MS Kumari fish வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். நம்ம விலைப்பட்டியலோட என்னென்ன மீன்கள்லாம் இன்றைக்கி வந்திருக்குன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். நல்ல ஃப்ரெஷ்ஷான வாவல், பெரிய சைஸ் வாவல் வந்திருக்கு. அப்புறமா மஞ்சப்பாறை ஃபுல் மீன் முக்கால் கிலோ ஒரு கிலோ சைஸில் இருக்குது. அப்புறமா சென்னவரம் வந்திருக்கு. அப்புறமா நெடுவா எடுத்திருக்கோம், பெரிய சைஸ் மஞ்சப்பால் நெடுவா, அதோட துண்டு இன்றைக்கி போட போகிறோம். அப்புறமா நெய் மீன் வந்திருக்கு, நல்லா பெரிய சைஸ் நெய் மீன், அதோட துண்டு. அப்புறமா நெய் மீன் சூறை வந்திருக்கு, அரை கிலோ முக்கால் கிலோ சைஸ் நெய் மீன் சூறை. அப்புறமா பொன்னாரை வந்திருக்கு, நல்லா பெரிய சைஸ் பொன்னாரை. அப்புறமா இறாலு கிலோவுக்கு இருபத்தஞ்சி நிற்கக்கூடிய இறாலு. அப்புறமா கண்ணங்கொழி சாலை வந்திருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷான கண்ணங்கொழி சாலை. அப்புறமா இந்த மீன்களெல்லாம் ஆர்டர் பண்ண நம்ம MS Kumari fish மார்ட்டோட phone number double eight zero seven zero two zero four zero four நம்பருக்கு காலார் வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. அதே போல் நம்மளோட யூடியூப் சேனல், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.